காமராஜரை பற்றி அவதூறாக பேசிய திருச்சி எம்பி சிவாவை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். தமிழகத்தில் திமுக ஆட்சி காங்கிரசால் மட்டுமே உள்ளது. தமிழகத்தில் எங்களுக்கு கூட்டணி தேவையில்லை என மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் பேட்டியளித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் திருச்சி சிவா காமராஜர் பேசிய மின்சார தட்டுப்பாடு என்று தமிழ்நாடு முழுவதும் கண்டன கூட்டம் நடத்தினர். காமராஜருக்கு ஏசி இல்லை என்றால் உடம்பில் அலர்ஜி வந்துவிடும். அதற்காக அவர் தங்குகிற அனைத்து பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய உத்தரவிட்டார். கலைஞரும் பெருந்தன்மையை பார்த்து நெகிழ்ந்து போன காமராஜர் உயிர் போவதற்கு முன்பு அப்போதைய தமிழக முதலமைச்சர் கருணாநிதியின் கைகளை பிடித்துக் கொண்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று கூறினார் என்று குறிப்பிட்டிருந்தார். இதனை கண்டித்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பல தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை திருச்சி காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் தலைமையில் மாவட்ட ஆட்சி அலுவலகம் சாலையில் உள்ள திருச்சி என் சிவா வீட்டை முற்றுகையிட்டு திருச்சி நீதிமன்றம் அருகில் உள்ள வ உ சிதம்பரனார் சிலை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் திருச்சி என் சிவாவை கட்சியில் இருந்து நீக்க வேண்டும், உடனடியாக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷமிட்டனர். தொடர்ந்து திருச்சி என் சிவாவின் வீட்டின் முற்றுகையிட சென்றனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். காங்கிரசார் முற்றுகை காரணமாக எம்பி சிவா வீட்டிற்கு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இதனிடையே திருச்சி என் சிவா இன்று காலை தனது பேச்சை விவாத பொருளாக மாற்ற வேண்டும் என தெரிவித்ததாக கூறப்படுகிறது. செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், இன்று தமிழகத்தில் திமுக ஆட்சி இருக்கிறது என்றால் அதற்கு காங்கிரஸ் தான் காரணம். நாடாளுமன்றத்தில் நாற்பது தொகுதிகளை வென்றதற்கு காங்கிரஸ் தான் காரணமாக உள்ளது. எங்களுக்கு திமுகவுடன் கூட்டணி தேவையில்லை என்பதை நாங்கள் ராகுல் காந்தியிடம் தெரிவிக்க உள்ளோம். எம்பி சிவா உடனடியாக மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அவருடைய வீட்டின் முன் முற்றுகை போராட்டம் தொடரும் என தெரிவித்தார்.
பெருந்தலைவர், மனித தெய்வம், மக்கள் தலைவர் காமராஜரை பற்றி அவதூறாக பேசிய திருச்சி சிவா எம்பியை வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம், உண்மைக்கு புறமான கருத்தை தனது இஷ்டத்துக்கு வாயில் வந்ததையெல்லாம் கலைஞரிடம் ஆட்சியை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும், மக்களை பார்த்து கொள்ள வேண்டும் கர்ம வீரர் காமராஜர் கூறியதாகவும், கர்ம வீரர் காமராஜருக்காக ஒவ்வொரு தமிழக சுற்றுலா இதிலும் ஏசி பொருத்தப்பட்டதாகவும் தவறான செய்தியை கூறியுள்ளார். மக்கள் தலைவர் காமராஜர் ஏழைக்காண்டி வாழ்ந்தவர். தனது உணவை கூட ஏழை மக்கள் ரேஷன் அரிசியை சாப்பிடுகிறார்கள், அதனால் நானும் ரேஷன் அரிசியை சாப்பிடுவேன் என்று சொல்லி சாப்பிட்ட மனிதர். அந்த மாதிரி உயர்ந்த மனிதரை போய் தரக்குறைவாக பேசும் சிவா எம்பி மீது முதலில் முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.